கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் இருக்கக்கூடிய சீமான் அவர்கள் வந்து கல் ஒழிப்பு மாநாட்டில் வந்து பல்வேறு அரசியல் பேசியிருக்காரு. குறிப்பாக அந்த மேடையிலே வந்து கல்லை குடிச்சிருக்காரு. கல் என்பது வந்து சத்தான உணவு, என் தமிழ்நாட்டினுடைய உணவு. எப்படி கருப்பட்டி பாலுக்கு திரும்பினீங்களோ, மரச்சக்கு எண்ணெய்க்கு திரும்பினீங்களோ, அது மாதிரி கல்லுக்கு திரும்புங்க, எதுக்கு டாஸ்மாக்கெல்லாம் வேணும், கல்லு கடையை திறங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் வச்சுருக்காரு. கூடவே வந்து இந்த பிரபாகரன் அவங்களுடைய புகை புகைப்பட சர்ச்சையை வந்து செய்தியாளர்கள் கேள்வி கேட்டதுக்கு அதை விடுங்கன்ற மாதிரியான ஒரு செய்தியும் சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
கல் இயற்கை உணவு, சத்தான உணவு, தமிழர்களின் பானம் அப்படின்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்கு தான் கல். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு கல் ஒரு பகு ஒரு பகுதியில் ஒரு பிரிவினர் சாப்பிடக்கூடியதான் கல். ஒரு பிரிவினருடைய தொழில் தான் இந்த பனை ஏரி கல். எனக்கு அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. கல் கடை திறக்கப்பட வேண்டும் என்பதிலையும் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் ஒரு மரத்து கல், நல்லா புரிஞ்சுக்கணும், ஒரு மரத்து கல், ஒரு மரத்து கல்லை உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எவனும் விற்றதில்லை. கலப்பட கல் தான். உணவில் கலப்படம் செய்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதைத்தான் தெற்கே முத்துராமலிங்க தேவர் எதிர்த்தார். இந்த நாட்டின் விடுதலைக்காக போராடணும், விடுதலை வாங்கி தந்தான், ஏண்டா உணவுல ஏடா கலப்படம் பண்ணுறதுன்னு கேட்டார். இதை சீமான் கேட்க முடியுமா? நான் பச்சை தமிழர் காமராஜருடைய தியாகத்தை போற்றுவேன், அவருடைய விடுதலை போராட்டத்தை போற்றுவோம். அதே நேரத்தில் இந்த கள்ளுக்கடை விஷயத்தில் காமராஜர் அவர்களும் சரியாக இருந்தார்கள், ராஜாஜி சரியாக இருந்தார், அண்ணா சரியாக இருந்தார். ஆனால் அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லில் கலப்படம் பண்ணிட்டாங்க. பண்ணாங்களா இல்லையா? உணவில் கலப்படம் நடந்துச்சா இல்லையா? உணவில் பருப்பில் கலப்படம், அரிசியில் கல். அதனால் கலப்படம் இல்லாத கல் கிடைக்காத காரணத்தால் தான் இங்கே தடை செய்யப்பட்டிருக்கு. இப்போ இன்னைக்கு மேடையில் கல் குடிச்சு என்ன செய்வேன்னு கேட்குற. எங்களுக்கு ஒன்றும் இல்லை. திராவிட மாடல் அரசு எதுக்கு இந்த உண்டை கட்டி போய் சீமான வேடிக்கை பார்க்குறீங்கன்னு தெரியல எனக்கு. பள்ளிக்கூடத்தில் ஒரு பிள்ளைகள்கிட்ட மாணவிகிட்ட தவறான பிரச்சாரம் செய்ததுக்காக அவனை வெளிநாட்டிலேருந்து வர வச்சு கைது பண்ண நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர், காவல்துறை பெரியார் என்கின்ற மிகப்பெரிய தலைவரை மானமும் அறிவும் மனிதனுக்கென்று இந்த மனிதனுக்கு பாடம் புகட்டி மனிதனை மனிதனாக நடக்க வைத்த தலைவரை இன்னைக்கு திராவிட மாடலும் முதலமைச்சர் இருக்கிறாருன்னு சொன்னால் நம்முடைய பெரியார் தான். அவரை இழிவாக பேசுகிறா, நூறு வழக்குகள் பதிவாயிருக்கு, செஞ்சுரி அடிச்சாச்சு, என்ன கிழிச்சிட்டீங்கன்னு கேட்குறான். எங்களுக்கு ஒன்றும் இல்லை, நாங்கள் வந்து பெரியாரின் தொண்டை நாளைக்கு கருங்கடலாக திரண்டு வீட்டுக்கு முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எங்களுடைய எதிர்ப்பை காட்டியிருக்கோம். திராவிட மாடல் அரசு பெரியாருக்கு சமத்துவம் கண்ட அரசு, சமத்துவ நாளாக பெரியார் பிறந்த நாளை கொண்டாடுகின்ற அரசு என்ன செய்து கொண்டிருக்கின்னு கேள்வி. அடுத்து விஜயலட்சுமி என்கின்ற பெண், அவர் உடன்பட்டு அவருடன் சென்றாரா உடன்பட்டு செல்லவில்லைன்றது கருத்து இல்லை. என்னை ஏமாற்றி விட்டார், என்னை ஏழு முறை கருக்கழித்து விட்டார் ஒரு பெண் தமிழகத்திலே தொடர்ச்சியான புகார் கொடுக்கிறார். அவரை மிரட்டுகிறார்கள். அந்த புகாரின் மீது இதுவரைக்கும் நடவடிக்கை இல்லை. என்ன காரணம்? அருந்ததியர் இன மக்களை இந்த நாட்டில் பூர்வக்குடி மக்கள் அவர்கள், அந்த மக்களை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது அந்த மக்களை கடுமையான முறையில் வந்தேரிகள் பேசுகிறா, அவங்க வழக்கு போட்டிருக்காங்க, அதுக்கு நடவடிக்கை இல்லை. தலைவர் கலைஞர் இந்த நாட்டில் எண்பது ஆண்டுகள் தமிழகத்தை ஒரு மிகப்பெரிய முன்னேறிய மாநிலமாக கல்வி, பொருளாதாரம், வளர்ச்சி அனைத்திலையும் தன் உயிரை கொடுத்து தன் உதிரத்தை கொடுத்து இந்த தமிழ் மொழியையும் தமிழினத்தையும் காத்த கலைஞரை சாதியை சொல்லி அவங்க குடும்பத்தில் தரக்குறைவாக பேசுகிறா. அதுக்கு வழக்கறிஞர் தமிழ்ராஜன் வழக்கு பதிவு செய்திருக்கிறார், நடவடிக்கை இல்லை. தொடர்ந்து பாண்டியன் யார் அப்படின்ற சர்ச்சையை ஏற்படுத்துகிறான், ஒரு ஜாதி கலவரத்தை உருவாக்குறான், சாதி பெயர்களை பேடுங்கன்னு சொல்கிறான். இப்போ உச்சகட்டமாக பெரியாரை பேசியிருக்கான். இதை அடுத்து இன்னைக்கு மேடையில் தடை செய்த கல்லை குடிக்கிறான். அங்கேயே கைது செய்ததாக தான் தமிழ்நாடு காவல்துறை சிறந்த காவல்துறை. இது தமிழர்களுடைய பானம் தான், தமிழர்கள் பானம் இல்லை. தமிழ்நாட்டில் ஒரு பகுதியில் வாழக்கூடிய பானம் தான் கல். இப்போ நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் உசிலம்பட்டி. எங்கள் பகுதியில் நீங்கள் கம்பம் போடி மெட்டிலிருந்து, குரங்கணிலிருந்து, கூடலூர் கம்பம் லோயர் கேம்பிலிருந்து, குமுளியிலிருந்து, சின்னமனூர், சீலையம்பட்டி, ஆண்டிப்பட்டி, சின்னமனூர், பாளைய வரைக்கும் எடுத்துக்கிட்டா குடிசை தொழிலாக அந்த மக்களுடைய பூர்வ குடிமக்களுடைய தொழில் என்னன்னு கேட்டால் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது, கஞ்சா பயிரிடுவது.
இல்லை, அது ஒரு பதிலுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்கு.
பதிலுக்கு பதிலுங்க, இது உத ஒரு பகுதியில் தான் கல், இந்த பகுதியில் கல் கிடையாது. ஆமாம், நான் பேசுறது விதண்டவாதம் பேசுகிறேன். எங்கள் பகுதியில் தொழில் இல்லை, அந்த பகுதியில் தொழில் கிடையாது. கள்ளச்சாராயம் காய்ச்சறது கலக்கு முட்டி, கலக்கு முட்டி தெரியுமா? கலக்கு முட்டி, சிஞ்சர், ஈத்திரை, இதெல்லாம் இந்த பகுதியில் காய்ச்சினாங்க. பூர்வீக தொழிலாக இருந்தது. எம்ஜிஆர் காலத்தில் தான் மதுவிலக்கு சட்டத்தை கொண்டு வந்து இதை பூரா படிப்படியாக அந்த தொடர்ந்து இந்த வேலையை பார்த்தவங்களுக்கு பசுமாடுகளை வங்கி மூலமாக வாங்கி கொடுத்து, ஆடு மாடுகளை வாங்கி கொடுத்து தொழிலை மாற்றினாங்க. குழந்தை பிறந்த தாய்மார்களுக்கு கூட கோழிக்கடி நாட்டுக்கோழி அடித்து சாராயம் காய்ச்சி கொடுப்பாங்க. இது இது ஒரு பக்கம் தமிழர்களின், திராவிட தமிழர்களின் பூர்வக்குடி தமிழர்களுடைய மரபாக இருந்திருக்கு. இப்போ நீங்கள் சீமான கைது பண்ணலன்னு சொன்னால் ஏன் சொந்தக்கார யாழ் பூரா உசிலம்பட்டி போய் ஆண்டிப்பட்டி தேனி என்ன செய்ய போகிறான்டா? இவனை நீங்கள் கைது பண்ணலையில, இவனுக்கு ஒரு சட்டம், உசிலம்பட்டிக்காரனுக்கு ஒரு சட்டமா? சீமானுக்கு ஒரு சட்டம், ஆண்டிப்பட்டிக்காரனுக்கு ஒரு சட்டமா?
இப்படி மாற்றி மாற்றி சண்டை போடுறது வந்து அரசுக்கு வந்து ஒரு அவப்பெயர் ஏற்படுது.
அரசு ஏன் கைது பண்ணல? நடவடிக்கை எடுங்க. தடை செய்யப்பட்ட கல்லை பகிரங்கமாக குடிக்கிறான், நீங்கள் அனுமதிக்கிறீங்க, அதுக்கு பேர் சத்துன்றா. ஒரு மரத்து கல்லு தானே சத்து. ஒரு மரத்து கல்லை விற்கிறதுக்கு தயாராக இருக்கீங்களா? கல்லில் சுண்ணாம்பு போட தயாராக இருக்கீங்க, சுண்ணாம்பு போடுறீங்களே, அதானே தடை செஞ்சோம். போதை மாத்திரை போட்டீங்கல்ல, ஏன் கல்லு கடையை மூடணும்? இப்போ நீங்கள் முடியுமா உங்களால்? ஒரு கல் மரத்து கல்லை ஒருத்தன் கொடுக்க முடியுமா? நாடு பூரா சப்ளை பண்ண முடியுமா உங்களால்? பெண்ணுங்க வரவே இருக்கிறான்.
இல்லை, டாஸ்மாக்கில் வந்து பல்வேறு கலப்ப கலப்படம் இருக்குது, அது மாதிரி இதில் இருந்துட்டு போகுதுன்னு சொல்கிறாரு.
அப்போ கலப்படம் இருந்தால் அங்கேயும் அப்போ அங்கேயும் கள்ளச்சாராயம் விற்கட்டும். அது பூர்வீக தொழில் தான், சிறு தொழில் தான். கஞ்சா பயிரிடட்டும். கூடலூர் கம்பத்தில் கஞ்சா நல்லா விளையும், போடியில் விளையிட்டா பாரதியாரே கஞ்சா குடிச்சாருன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது. புலவர்கள்லாம் குடிச்சான்றான். நல்ல சத்தான பணம் கவியெலாம் வரும்னு சொல்லி அவனும் சாப்பிட்டுட்டு இருப்பேன். அப்புறம் ஏட்டா கிறுக்கு, இதைத்தான் நீ விரும்புகிறாங்க. இப்படி ஒரு குழப்பம் பண்ணு விரும்புகிற. ஒரு பகுதியில் ஊட்டி கொடை, அந்த பக்கம் குற்றா, நம்மளுடைய கோயம்புத்தூர் பக்கத்தில் வேற ஒரு பானை, தஞ்சை அங்கிட்டு சென்னை பக்கம் பார்த்தீங்களா மணலுக்கடியில் பழைய சோறு மாதிரி வச்சு ஏதோ எடுக்கிறேன், சுண்டக்கஞ்சி. இது சுண்டக்கஞ்சி வரும். இப்படி ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பகுதியிலையும் தமிழ்நாட்டில் தமிழ் நிலத்தில் இருக்குது. அப்போ இவனை நீங்கள் அனுமதிச்சிங்களாக்கு தமிழ்நாடு அரசு இதே மாதிரி எல்லா பகுதியிலையும் நாளைக்கே மேடை போட்டு கள்ளச்சாராயத்தை காய்ச்சி குடிக்க வேண்டிய சூழ்நிலை உசிலம்பட்டில் ஏற்படும். நான் தமிழ்நாடு மாநில முதலமைச்சருக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கஞ்சா கொடைக்கானலில் போடுவேன், பெரிய குளத்தில் போடுவேன், போடியில் போடுவேன். கஞ்சா போட்டு கஞ்சா சேரட்டை மேடை ஏறி அடிப்பேன். அதுக்கு சமம் தானே இவன் க கல் குடிக்கிறான். தடை செய்யப்பட்ட கல்லை குடிக்க எப்படி நீங்கள் அனுமதிக்கிறீங்க? ஒரு வாரத்துக்குள்ளே கைது செய்யுங்க, இல்லாட்டி இது நடக்கும். சீமானுக்கு ஒரு நீதி, இன்னொரு ஆளுக்கு நீதி கிடையாது.
சொல்கிறான், நான் கடலே பார்த்துட்டு வந்தவன், கடலை நான் கிழிச்சிட்டு வந்தேன், ஓ போட்டாதான் பொய்ன்ட்டாங்க. அதை பற்றி பேட்டி கேட்டால் நோ, என்னடா எதுக்கு வீராம்பு சண்டை வந்து போடுவ, பெரிய வீரை மாதிரி பேசுவ, சூறை மாதிரி பேசுவ. பிள்ளை இன்னைக்கு ஆள் ரொம்ப டவுன் ஆகிருக்கான். வீட்டு பயப்படாத, நீயும் நமக்கு வேண்டியவன் தான். ஒரு காலத்தில் பெரியாரை பேசினவன் வீட்டுக்குள்ளே அவன் தகராறுலாம் பண்ண மாட்டான், வீட்டை கொள்ளையடிச்சிட மாட்டோம்டா. அடையாளமாக நீ பொய் சொல்லிருக்கிற நாட்டு மக்களுக்கு உலகத்துக்கு உன்னை நிரூபிக்கிறதுக்கு தான் நாளைக்கு திரள்றான். அதனால் நீ பயப்படாத, உன்னை நாங்கள் பாதுகாக்கிறது எங்கள் பொறுப்பு. நீ ஒரு மனிதன், நீ ஒரு காலத்தில் பெரியாரை பேசின, நீ ஒரு காலத்தில் கருப்பு சட்டை போட்டிருந்த, இன்னைக்கு பொழப்புக்காக பிழைப்புக்காக நாயும் பிழைக்கும் சி அப்படின்னு பாரதியார் பாடின மாதிரி நீ போயிட்டு இருக்க. அதனால் அவருடைய பேச்சில் நடவடிக்கையில் உண்மை இல்லை. கள்ளுக்கடை திறக்கப்பட வேண்டும் என்பது எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, சத்துன்றதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஒரு மரத்து கல் வேணும், ஒரு மரத்து கல் இல்லை. கலப்படம் பண்ணாங்க, உணவுல கலப்படம் பண்ணாங்க, கல்லில் கலப்படம் பண்ணாங்க. அதுக்கு பின்னாடி தான் தடை செய்யப்பட்டது. இன்றைக்கு இதே நிலைமை நீடித்தா நாடு முழுவதும் தடையை எல்லா பேரும் மீறுவான்.
இதில் கூடுதலாக பார்த்தோம்னா பாரதமே என்னோட நாடுன்ற மாதிரியான ஒரு கருத்தையும் திருப்பி வச்சிருக்காரு.
ஆ தனித்தமிழ்நாடு கேள்றா வேண்டாம், அப்புறம் தமிழ் இந்திய தேசியம் பேசுகிறா. நீ பாரதம் பேசுனதுக்கு பிறகு தமிழ் தேசியம் பேசுகிற. பெரியார் நான் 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 கேட்குற கேள்வி, நாங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறா. பெரியார் தனித்தமிழ்நாடு கேட்டார். இந்தியாவில் இந்திய வரைபடத்தில் தமிழ்நாடு இல்லாத வரைபடத்தை கொளுத்தினார், தேசிய கொடியை கொளுத்தினார், சாதிதான் இருக்கக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை கொளுத்தினார், கோயிலுக்குள் நுழையக்கூடாத, கோயில் இருக்கிற பகுதிக்குள் போகக்கூடாத இடத்துல போராடி பெல்லாரி சிறையில் இருந்தார். இது வரலாறு. திராவிட நாடு கேட்டார். இப்போ பாரதமே நான் ஒரு தேங்காயை உடச்சி சில்லு கேட்க மாட்டேன்ற, அப்போ இந்திய நாட்டின் தேசியம் பாடு எதுக்கு தமிழ் தேசியம்ன்ற? பெரிய பிரபாகரன் போராடியது தமிழ் தேசியம். தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை, தமிழ் இல்லாத நாடே இல்லை உலகத்தில். ஆனால் தமிழனுக்கென்று ஒரு நாட்டை உருவாக்கினார் தேசிய தலைவர் பிரபாகரன். உலகத்திலேயே தமிழ் இல்லாத நாடே இல்லை. ஆனால் அந்த தமிழனுக்கென்று ஒரு தனி நாடு கிடையாது. அந்த நாட்டை உருவாக்கியவர் தான் நம்முடைய தேசிய தலைவர் பிரபாகரன். அது மாதிரி நீ வா, துப்பாக்கி தூக்கு. பெரியார் கேட்டார்ல, கிழவன் என்ன செஞ்சார்னு, இந்த சாட்டை ஓட்டை விளக்கமாறு நஞ்சு குஞ்சு பூரா பூரா வாங்கி திண்ணி ஓசி வாங்கி திண்ணி போயிருக்கேன் பாருங்க. இவன் பூரா திரள் நிதியில் வசூல் பண்ணி வகுறு வளர்க்குற நாய். இந்த நாய் பூரா பேசுறீங்களா? தனித்தமிழோட உங்கள் அண்ணனை கேட்க சொல்கிறேன். இந்திய தேசிய கடை கேட்குறீங்க, இந்திய தேசியம்டா அப்போ நீங்கள் தேசியம் சொல்லுங்கள், இந்திய தேசியம் சொல்லுங்கள், நாங்கள் பாஜகன்னு சொல்லுங்கள், அகண்ட பாரதம்னு சொல்லுங்கள்.
பாரதம் எப்படா கேட்க முடியே? அதனால் அவன் வந்து இப்போ பிரபாகரன் படத்தை பற்றி குட்டு நட்டு உடைச்சிட்டாங்க, உடஞ்சி போச்சு. அமாவாசை இப்போ அவன் தான் தெரிஞ்சு போச்சு. உண்மையான அமாவாசை ஆடுறான்டா நடமாடும் அமாவாசை. சத்யராஜ் படம் அமைதி படத்தில் வர்ற அமாவாசை தான் இப்போ நம்ம சைமன். ஈரோடு போகிறேன், பெரியார் மண்ணு தானே, வா பார்ப்போம், ஈரோட்லையும் நீ சந்திப்போம். சரியான ஆண்மகனாக இருந்தால் வம்புழுத்து போகிற அருந்ததி மக்களை போன தேர்தலில் பேசுனில்ல, அருந்ததி மக்களை அதே மாதிரி பேசு பார்ப்போம், வா பார்ப்போம். நீ எட்டரை சத வாக்கு இந்த நாற்பது ஆண்டு காலமாக ரெண்டு அணி இல்லாதவனுக்கு போடக்கூடிய வாக்கு தான், ரெண்டு அணி பிடிக்காத போகிற வாக்கு தான் உனக்கு கொடுத்துச்சு. விஜய் வந்துட்டு அவனை கெடுக்கிறதுக்கு. ஈரோட்டில் நீ வந்து எட்டரை சதவீதம் இல்லை, ஒன்றரை சதவீதத்துக்கு மேலே நீ வாங்க முடியாது, டெபாசிட் பறிபோகும் உன்னுடைய நடவடிக்கையால். பெரியார் மண்ணில் பெரியாரை இகழ்ந்து பேசியதற்கு நீ ஒன்று தெரிஞ்சுக்க, பெரியாரை பேசினவன் தமிழ்நாட்டில் அவர் உயிரோடு இருக்கிற காலத்திலே அவர் நேருக்கு நேராக விமர்சனம் செய்தவன் லட்சம் பேர். பெரியார் வரும்போது செருப்பு மாலை போட்டவன், பெரியார் வரும்போது அவருக்கு மலத்தை கொண்டு வீசினவன், பெரியார் வரும்போது முட்டையை கலந்து அடித்தவன். பெரியாருக்கு ஒரு செருப்பு மாலை விழுந்தால் அந்த இடத்தில் ஒரு சிலை முளைத்தது. இன்னைக்கு பெரியாருக்கு இருக்கிற சிலை தமிழ்நாட்டில் எந்த தலைவனுக்கும் கிடையாது. அதனால் நாற்பத்தி ஆறில் பெரியார் மதுரையில் மாநாடு நடத்தினார். மாநாடு நடத்தி இரவு ஆளே இல்லாமல் இருக்கும்போது இரவுல வந்து அந்த மாநாடை கொளுத்திட்டு போயிட்டாங்க. கொளுத்துனவங்க பேர் இன்னைக்கு வரைக்கும் உலகத்தில் தெரியுதா? நூறாண்டுகளாச்சு, எழுபது ஆண்டுகளாச்சு, எண்பது ஆண்டுகளாச்சு. திராவிட இயக்கம் பெரியார் தான் நிற்கிறாங்களே தவிர பெரியாருக்கு செருப்பு மாலை போட்டவன், பெரியாருக்கு மலத்தை கொண்டு அடித்தவன், பெரியாருக்கு வந்து செருப்பு எடுத்து அடித்தவன், பெரியார் நடத்திய மாநாட்டில் கல்லை கொண்டு எறிஞ்சவன் பேர் நிற்கிதா? மண்ணோட மண்ணாயிட்டான் சீமான். மண்ணோடு மண்ணாக போகும் காலம் வெகு விரைவில் வரும்.
சார், அதில் கூடுதலாக இன்னொன்று பார்த்தோம்னா, அந்த காலேஜுக்கு போகும்போது நாங்கள் கல்லை குடிச்சிட்டு புரோட்டா சாப்பிட்டு தான் போவோம் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருக்காரு.
இவன் வயசு இப்போ அறுபது. புரோட்டா வந்தது ஒரு நாற்பது வருஷத்துக்குள்ளே தான். ஃப்ராடா அப்படிறான் பாருங்க. புரோட்டான்றது வந்தது நாற்பது வருஷத்துக்குள்ளே நகரத்தில், கிராமத்தில் இப்போ தான் போய்க்கிருக்கு புரோட்டாவே முப்பது வருஷமாக. அது ஒரு ஃப்ராடு. ரெண்டாவது, கல்லை குடிச்சு தான் போனேன், கபடி விளாண்டேன், சண்டை போட்டேன். யார்கிட்டடா சண்டை போட்டேன்? நிழல் யுத்தம் பண்ணியிருக்கான். கண்ணாடியில் போ, கண்ணாடிக்கு முன்னாடி அவனாக பேசுவானா பைத்தியக்காரன் மாதிரி. அப்போ கண்ணாடியில் அவனே குத்தி எதிர்த்தாப்புல இவனவே குத்தி கையை உடைச்சிருப்பான். யார்ட்டையும் சண்டையும் போடலை, கல்லும் குடிச்சிருக்க மாட்டான். குடிகாரப்ப இவங்க குடிகாரப்ப ஈத்துறப்ப அது வேற. சும்மா பொய்யா பேசுறது. காலேஜ் போகும்போது கல்லை குடித்தேன், அப்புறம் இல்லைன்றது. அப்புறம் எதுக்குடா நீ குரலை பற்றி பேசுகிற?
பிறன் மனையை பற்றி நீ பேசக்கூடாது, பிறன் மனையை பற்றி வள்ளுவர் எழுதுனதை பேசக்கூடாது. கல்லுண்ணாண்மையை பற்றி வள்ளுவர் எழுதியிருக்காரு. அப்புறம் கல் உண்மை கல் வந்து விடுதலை பெறணுன்ற, எதுக்கு விடுதலை பெற? எதாவது உண்மையாக இருக்கானான்னு பாருங்க, எதுலேயும் உண்மை இல்லை. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கிட்ட எப்படியாவது பேரம் பேசி ரூபாயை வாங்குறதுக்கான ஏற்பாடை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு நாளைக்குள்ள குப்புரக்கா கவுந்து முன்னணி திமுக அமைச்சரோட தொடர்பு கொண்டு பணத்தை வாங்கி கொண்டு ஈரோட்டிலிருந்து தப்பித்தவருக்கான வழியை தேடிக்கொண்டிருக்கிறான் கள்ளுக்குடிக்கு சீமான்.